தடாகத்தில் புதிய யானை வழித்தடம் திட்டத்திற்கு விவசாயிகள் எதிர்ப்பு. Thudiyalur அருகில் உள்ள தடாகம் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் புதிய யானைகளின் பிரத்யேக வழித்தட திட்ட அறிக்கைப்படி வனத்துறை முன்வைத்த திட்டங்களுக்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றினர். மாநில நிர்வாகிகள் சண்முகம், ரங்கநாதன் மற்றும் பிரபு முன்னிலை வகித்து நரசிம்மராஜ் உரையாற்றினார். விவசாயிகள் தங்கள் பயிர்களுக்கும் வாழ்வாதாரத்திற்கும் அச்சுறுத்தலாக இருக்கும் இந்த புதிய திட்டத்திற்கு தீர்வு கோரி காட்டிய எதிர்ப்பு வனத்துறை கவனத்திற்கு வந்துள்ளது. மேலும் மக்கள் கருத்துக்களை மின்னஞ்சல் மூலம் பெற்றார்கள். அரசு விவசாயிகளின் கருத்துக்களை ஆய்வு செய்து புதிய வழித்தடங்களோடு இருக்கும் அச்சுறுத்தல்களை களைய வேண்டும் என கூட்டத்தில் பரிந்துரைத்தனர். சமூக நலனுக்காக அரசும் முன்னெடுப்பு வேண்டும் என்பதற்கு உறுதியேற்றனர்.
இன்றைய தினம் தமிழக அரசு வனத்துறை சார்பாக ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதிலே ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. யானை வழித்தடம் தொடர்பாக அந்த அறிக்கை கூறுகிறது. அதில் கருத்து கேட்பு கேட்டு இமெயில் அனுப்ப சொல்லி, இமெயிலில் ஆட்சேபனை இருந்தாலோ அல்லது ஆதரவு தெரிவித்தாலோ அனுப்ப சொல்லி சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமாக இன்றைக்கு தடாகம் பகுதியிலே கருத்து பரிமாற்றம் விவசாயிகளிடையே இந்த கூட்டம் நடந்துட்டு இருக்குது. இதில் ஒருமித்த கருத்தாக இந்த யானை வழித்தடம் பிரச்சனை புதிதாக, இதுவரைக்கும் யானை வழித்தடம் இல்லை, இப்போ புதுசாக இதுவரை இல்லாத ஒரு எலிபென்ட் காரிடாரை ஐடென்டிஃபை பண்ணி நோட்டிஃபை பண்ண போகிறதாக உயர்நீதிமன்றத்திலே அரசாங்கம் அபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்குது. அந்த கமிட்டி அறிக்கையில் அதை சொல்லியிருக்காங்க. அதனால் இதுவரை இல்லாத யானை வழித்தடத்தை இந்த பகுதியில் கொண்டு வரக்கூடாதுன்னு ஆட்சேபனை இமெயில் மூலமாக தெரிவிக்க முடிவெடுத்திருக்கிறோம். அதுபடி கடுமையான ஆட்சேபனை தெரிவிப்போம். அப்படி அந்த ஆட்சேபனை ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் எந்த போராட்டத்துக்கும் தயாராக இருப்பதாக இங்கே முடிவெடுத்திருக்கிறாங்க.